ஒவ்வொரு காரியத்திலையும் அது விழிப்போடு இல்லாவிட்டால் அது தூங்குவதற்கு ஒப்பனையானது. நாம் செய்கிற வேலைகளில் விழிப்பு இருக்கணும். நம்ம செய்ய போகிற எந்த வேலையாக இருக்கட்டும், அதில் விழிப்புணர்வோடு கூட செய்யாவிட்டால் அங்கே தூங்குகிற காரியங்கள் சம்பவிக்கும். அங்கே என்ன செய்யும்னா, பிசாசு என்ன பண்ணுவான்னா களையை விதைத்து விட்டு போவான். அப்போ எப்போ விதைப்பான் அப்படின்னா தூங்கும்போது விதைக்கிறான். அவன் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து இல்லைன்னா வர முடியாது. எப்பமாவது இந்த கதவை திறந்து போட்டால் தானே வருவான். கதவை திறந்து போட்டு நான் போட்டு அங்கே இருந்தானா அங்கே என்ன பண்ணுவான்? நாய் உள்ளே வரும், இல்லை யார் யாரோ வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த கதவை பூட்டி வச்சிருந்தா வர முடியாதுல்ல. அப்போ வாய்ப்பு நாம தான் கொடுக்குறோம். வாய்ப்பு கொடுத்தா அவன் உள்ளே வருவான். அப்போ எப்போ நம்ம வாய்ப்பு தருகிறோமோ அப்பெல்லாம் சத்துரு வருவான். அப்படி ஆனால் வருகிற காலங்களில், வருகிற வருஷத்தில் வாய்ப்பு தராமல் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி இந்த வேத புஸ்தகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எதை செய்ய வேண்டும்? விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்து சீசர்களை கூட்டிகிட்டு போய் சொன்னார், நீங்கள் ஒரு சோதனைக்கு உட்பட்டு விடாதபடி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி கொடுத்தார். சோதனைக்கு உட்பற்றக்கூடாது. சோதனை வரும்போது அதை நீங்கள் அகப்பற்றக்கூடாது. அந்த சோதனையை விலக்கி அதை தள்ளி விட்டு ஓடணும். அதுக்கு ஒரு மணி நேரமாக நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கணும்னார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த விழித்திருந்து ஜெபிக்கிறது என்னன்னா, தூங்காமல் இருங்கன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்ல, அந்த ஜெபத்தில் அந்த ஒரு மணி நேரம் கூட எப்படி இருங்கன்னா ஒரு விழிப்பு உணர்வோடு இருங்க, உணர்வுள்ளதாய் காணப்பட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அப்போ அந்த சீசர்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? தூங்கிட்டாங்க. அவர் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போய் ஜெபித்தா அவங்க தூங்கின உடனே அவர் வந்து பார்க்கும்போது தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னார், நீங்கள் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிங்கன்னு சொல்லிட்டு போய் ரெண்டாவது வந்தார், மூணாவது வந்தார், மூணு தடவையும் அவங்க தூங்கிட்டாங்க. அப்படி ஆனால் அதுக்கப்புறம் விழித்திருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் இனி பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டார். சோதனை வருதுப்பா அப்படின்னா நீ விழித்திரு. ஏதோ வருவது போல தோணுது, ஏதோ ஒரு போராட்டம் போல தோணுது, ஏதோ ஒரு பிரச்சனை போல தோணுது, ஏதோ ஒரு குறைவு போல தோணுது, ஏதோ ஒரு பற்றாக்குறை தோணுது, ஏதோ மனிதர்களால் சில சங்கடங்கள் வருது அப்படின்னு தோணுதுன்னா விழித்திருந்து ஜெபிங்க. அப்போ அதில் விழித்திருந்துன்னா தூங்காமல் எழுந்து உட்காந்து ஜெபம் பண்ணுன்றது அர்த்தம் கிடையாது. நீ என்ன பண்ணு, அந்த இதை பார்த்த உடனே ஆண்டவர் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லி நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். ஆக தாங்க சொல்கிறாரு, நீ தூங்குவாயானால் சத்துரு வந்து களைகளை விதைப்பான். அல்லேலூயா. அப்போது அதை என்ன பண்ணுவான்னா, நம்ம அந்த கவனம் இல்லாமல் சரி ஏதோ வருது, அது பிரச்சனை வர மாதிரி தான் இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம ஆயத்தமாயிருவோம். மழை வர்ற மாதிரி இருக்குது, எல்லாம் துணிகள்லாம் எடுங்க, வெளியே எதுவும் போட்டிருந்தீங்கன்னா நனைஞ்சிடும், அதை எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் வெளியே போனால் சீக்கிரம் வந்துடுங்க, அல்லது கொடையை வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவோம். பாதுகாப்பு. அதுபோல் நீங்கள் ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னா விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்கிறார். அப்போ எப்போ வருவான்? நீங்கள் அதை அந்த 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 அடையாளங்கள் வரும்போதும் அந்த மாதிரி சில காரியங்கள் வரும்போதும் என்ன இருந்துடக்கூடாது அப்படின்னா அந்த தூங்கிடக்கூடாது. ஆமாம், இந்த மாதிரிலாம் பேசப்படுது, சில காரியங்கள் சொல்லப்படுது அப்படின்னா நமக்கு விரோதமாக தெரியுது, ஏதோ ஒன்று நடக்கு அப்படின்னா ஒரு மாதிரி செய்யும். நமக்கு சில நேரத்தில் சரீரத்துக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும், ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஏதோ காய்ச்சல் வரப்போகுது போல் அப்படின்னு கூட தோணும். ஏன் அப்படின்னா முன்னக்கூட்டி சரீரம் சொல்லும், உங்களுக்கு உடம்புல சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லி இந்த சரீரம் நமக்கு சொல்லும். சொல்லுதா இல்லையா? ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது, தலைவலி வரப்போகுது போலன்னு தோணும். ஏதோ எனக்கு காய்ச்சல் வர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு தோணும். ஏன் அப்படின்னா முன்னாடியே இந்த சரீரம் சொல்லுகிறது உள்ளே சரியில்லாமல் இருக்குன்னு நமக்கு சொல்லித்தரும். அப்போ அது தோன்றுற உடனே அதற்கான பாதுகாப்பை நம்ம தேடுவோம். ஏதாவது அந்த காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஏதாவது போடலாமா அப்படின்னு சொல்லி நம்ம தேடுவோம். அதுபோல் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் நித்திரை பண்ணும்போது சத்துரு வந்து களைகளை விதைத்து விட்டு போகிறான். அல்லேலூயா. ரெண்டாவது எங்கே விதைக்கிறான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை. 2 நாளாகமத்தின் புஸ்தகம். இதே மத்தேயு 19வது வசனத்தை வாசிக்கலாம். 13:19, 13வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டாவதாக அதே மத்தேயு 13:19 வாசிப்போம்.
ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும்
மத்தேயு, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான், அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன்.
உணராதிருக்கும்போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன்.
இப்போ இங்கே விதைகளை குறித்து சொல்லியிருக்கிறது. விதை விதைக்கப்படும் போது விதை வந்து என்ன செய்யணும்னா, வழியில் போட்டால் அவன் என்ன பண்ணுவான்னா என்ன செஞ்சிருவான், அதை வழியில் கிடக்க அப்படின்னு சொல்லி அதை கவனிக்கலைன்னா அதை எடுத்துகிட்டு போயிடுவான். அப்போ உணராது இருக்கும்போது வசனத்தை அங்கே சொல்லப்படும், ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் அதை உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்கிறான். இருதயம் வழி இருக்கின்ற இருதயத்தில் விதைக்கப்பட்ட நன்மைகள், இருதயங்களில் போடப்பட்ட நல்ல செயல்கள், நம்ம இருதயங்களில் உருவாகிற சில நல்ல காரியங்கள், நாம் கேட்டவைகள், அதை குறித்து சிந்திக்கும் போது நாம் இவைகளெல்லாம் ஒரு பிளான் பண்ணி ஒரு திட்டம் பண்ணி சில காரியங்கள் செய்யும்போது அவைகளை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பொல்லாங்கன் வந்து என்ன செய்வானா, அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். எப்போ அப்படின்னா உணராதிருக்கிற போது. முதலாவது எப்படி? தூங்கும்போது விதைத்து விட்டு போவான். தூங்கும் போதுன்னா தினந்தோறும் நைட்டு தூங்குறோம்ல, அந்த தூக்கம் இல்லை.
சம்பவங்களை கேள்விப்படும் போது, ஒரு மாதிரி தோணும் போது, அந்த வேலையை தெரிந்த பிறகும் தூங்கினால் அப்போ விதை விதைத்து விட்டு போவான். ரெண்டாவது, உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து உள்ள விதைத்ததை எடுத்துட்டு போயிடுவான். அப்போ நம்ம நல்ல இந்த மாதம், இந்த நாளில், இந்த மாதத்தில் நம்ம நினைக்க இதை பண்ணணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு சில காரியங்களை செய்து, சில ஆயத்தங்களை எடுத்து, நம்ம அதற்கான பிளான் செய்து அதை நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து என்ன பண்ணுவான்னா, அதை குறித்து அதை பண்ணிட்டு வெறுமனே விட்டுட்டு இருந்தோம்னா, அந்த நம்ம பிளான் பண்ணுற காரியத்தை உற்று நோக்கி கவனித்து அதை உணர்ந்து அந்த செயலை தொடர்ந்து செய்யாமல் விடுவோமானால், நீ விதைக்கப்பட்டதை பொல்லாங்கன் வந்து இருதயத்தில் இருக்கிறத அதை எடுத்துட்டு போவான்.